வணக்கம். தமிழ்நாட்டினுடைய S I R இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான வரைவு பட்டியல் வந்துருச்சு. அதுல பல பெயர்கள் நீக்கப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ஏழு லட்சம் பெயர்கள் நீக்கப்பட்டிருக்கு. உங்களுடைய பெயர் நீக்கப்பட்டிருந்து எப்படி மறுபடி சேர்க்கணும் அப்படிங்கிற குழப்பம் உங்களுக்கு இருந்தா உங்களுக்கு தான் இந்த காணொளி. படிவம் ஆறு கொடுத்து நம்ம வந்துட்டு சேர்த்துக்கலாம் நம்மளுடைய பெயரை வாக்காளர் பட்டியல்ல. அது எப்படி இணைய வழியாகவே செய்வது, எளிதாக செய்வது அப்படிங்கிறத இந்த காணொலியில சொல்ல போறேன். அதுக்கு முதல்ல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இந்த voters dot E C I dot G O V dot in இந்த இணையதளத்துல உங்களுக்கு ஒரு கணக்கு இருக்கணும். கண்டிப்பாக வாக்காளர் அடையாள அட்டை எண் இருக்கணும் அப்படிங்கிற தேவையில்லை. ஒரு கணக்கு அப்படின்னா என்னன்னா, நீங்க வந்துட்டு இதுல போயிட்டு அதுல வந்து லாகின் கேட்கும். ஒருவேளை லாகின் பண்ணும்போது உங்களுக்கு கணக்கு ஏற்கனவே இல்லைன்னா நீங்க சைன் அப் கொடுத்து ஒரு கணக்கு வந்து உருவாக்கிக்கலாம். உங்க மொபைல் நம்பர் கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா நீங்க ஒரு உருவாக்கிக்கலாம். அப்படி உருவாக்கி கொண்டு நீங்க உள்ள போகலாம். நம்மளுடைய அடையாள அட்டைக்கு மட்டும்தான் சேர்க்கணும் அப்படிங்கிறதுல யாருக்கு வேண்டுமானாலும் யார் வேணாலும் அப்ளிகேஷன் போடலாம். அதனால யாராவது ஒருத்தர் லாகின் வச்சிருந்தாலே போதும். என்னுடைய லாகின் நான் வச்சிருக்கேன், அது மூலமாகவே யாருக்கு வேண்டுமானாலும் பெயரை சேர்க்கலாம். இந்த இணையதளத்துக்குள்ள போயிட்டீங்கன்னா இங்க இடது பக்கம் நியூ ஓட்டர் ரெஜிஸ்ட்ரேஷன் அப்படின்னு இருக்கிற இதைத்தான் நாம வந்து ஃபில் பண்ணணும். வேற வழி இல்லை. இது வந்து என்ன போட்டிருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, fill form six if you are eighteen years or above or you will turn eighteen in few months அப்படின்னு போட்டிருக்கு. ஆனால் பெயர் நீக்கப்பட்டு விட்டதுனால நம்ம கண்டிப்பாக இதை கொடுத்தான் சேர்க்க முடியும், வேற வழி இல்லை. இப்போ இந்த ஃபில் ஃபார்ம் சிக்ஸ் அப்படிங்கிறத வந்து நீங்க கிளிக் பண்ணோம்னா இந்த இணையதளத்துக்கு இது போகும். இது வந்து படிவம். இந்த படிவத்துல ஏ பி சி டி அப்படி கிட்டத்தட்ட எல் வரைக்கும் அந்த கேப்சா, அதை தாண்டி இடையில டிக்ளரேஷன் ஃபார்ம், வேற ஒரு டிக்ளரேஷன் ஃபார்மும் நம்ம வந்து மாநிலத்தை தேர்ந்தெடுத்தோம்னா வரும். அதையும் நான் சொல்றேன். முதல்ல என்ன கேட்டிருக்காங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஏல செலக்ட் ஸ்டேட், டிஸ்ட்ரிக்ட் அண்ட் ஏசினா அசம்பிளி கான்ஸ்டியூன்சி. இப்போ எடுத்துக்காட்டுக்கு நான் வந்து இப்போ தமிழ்நாடு அப்படின்னு செலக்ட் பண்ணிட்டு அதுல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா மதுரை அப்படிங்கிற மாவட்டத்தை நான் வந்து தேர்ந்தெடுக்கிறேன். உங்களுடைய மாவட்டம் என்னவோ அதை நீங்க தேர்ந்தெடுக்கலாம். தேர்ந்தெடுத்து விட்டு அதுல வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அந்த நம்பர், அசம்பிளி கான்ஸ்டியூஷன் நம்பர் கொடுத்தால் நேரடியாக கொடுக்கலாம், தெரியாவிட்டால் பரவாயில்லை. மதுரை ஈஸ்ட் நான் செலக்ட் பண்ணேன்னா ஆட்டோமேட்டிக்கா அதுவாகவே நூத்தி எண்பத்தி ஒன்பது அப்படின்னு எடுத்துக்கும். இப்போ இதுல வந்துட்டு அதுக்கு அடுத்ததாக இரண்டு ஆப்ஷன் இருக்கு. நியூ எலெக்டார்னா பதினெட்டு வயசு இப்பதான் முடிஞ்சிருக்கு, இனிமேல் தான் நம்ம பதியவே போறோம். ஆனால் elector in e roll before S I R twenty twenty ஃபைவ்னா நம்மளுடைய பெயர் முன்னர் இருந்தது, இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இல்லாம போயிடுச்சு. அதாவது ஏதோ ஒரு காரணம் நீக்கப்பட்டுருச்சுங்கும் போது நம்ம இந்த இதை வந்து தேர்ந்தெடுக்கலாம். இங்க நம்மளுடைய அந்த எபிக் நம்பர் இருக்குல்லையா, அதை நீங்க கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னா ஆட்டோமேட்டிக்கா அது வந்து வேலிடேட் செய்யும். இப்ப நம்ம அந்த எபிக் நம்பர் இங்க நான் வந்துட்டு ஏற்கனவே அந்த எபிக் நம்பர் இருந்ததை வந்து நான் இப்ப மறைச்சிருக்கிறதுனால, அதாவது கொடுத்த எபிக் நம்பர் வெளியே தெரியக்கூடாதுன்னா அதை மேல வச்சிருக்கேன். அந்த எபிக் நம்பரை நீங்க கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னா, எபிக் நம்பர்னா என்னன்னா வாக்காளர் அடையாள அட்டை எண். அதை கொடுத்துட்டு வேலிடேட்னு கிளிக் பண்ணீங்கன்னா அது வந்து கீழே வந்து ஒரு பாப்அப் காமிக்கும். இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு முன்னாடி இருந்ததா இல்லையா அப்படிங்கிறத. இருந்துச்சு அப்படின்னு சொன்னா எஸ் இருக்குன்னு காமிக்கும், இல்லைன்னா இல்லை அப்படின்னு சொல்லி காமிக்கும். அதுக்கு நீங்க இந்த இந்த இடத்துல வாக்காளர் அடையாள அட்டை எண்ணை கொடுத்து வேலிடேட் அப்படின்னு சொல்லி கொடுக்கணும். அப்படி கொடுத்துட்டு இங்க நெக்ஸ்ட் அப்படின்னு சொல்லி கொடுத்தீங்கன்னா அடுத்த பக்கத்துக்கு போகும். இப்போ அடுத்தது வந்து பர்சனல் டீடைல்ஸ் பி. இப்போ வந்து முதல்ல மாநிலம், மாவட்டம், அசம்பிளி கான்ஸ்டியூன்சி, சட்டமன்ற தொகுதி கொடுத்தாச்சு. பேர்ல வந்து பாத்தீங்கன்னா நான் குத்து மதிப்பா கொடுக்குறேன்னு வச்சுங்களேன், என்னுடைய பெயரையும். இப்போ இது வந்து ஆட்டோமேட்டிக்கா தமிழ்ல வந்து இங்க மாத்தும். சர்நேம் வந்து நம்மளுடைய சர்நேம் இருந்தால் கொடுக்கலாம், கொடுக்கல அப்படின்னு சொன்னா அது டேஷ்னு ஆட்டோமேட்டிக்கா எடுத்துக்கும்.
இது எப்படி நீங்க கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய பெயர் ஆதார்லயோ வேற எந்த ஒரு அந்த அடையாள அட்டை கொடுக்க போறீங்களோ அதுல சரியாக இருக்கும்படி கொடுங்க. பெரும்பாலும் ஆதார்ல இருக்கிற மாதிரியே கொடுக்கறது நல்லது. இப்ப என்னுடைய பெயர் வந்து வெறும் பாலாஜின்னு தான் இருக்கு அப்படின்னு சொன்னா அந்த எம்னு கொடுக்காம இருக்கிறது நல்லது. அடுத்ததா உங்களுடைய போட்டோவை இங்க நீ அப்லோட் பண்ணிட்டு நெக்ஸ்ட் அப்படிங்கிறத கொடுக்கலாம். அந்த போட்டோக்கு என்ன மாதிரியான அளவீடுகள்ல இருக்கணும்னு இவங்க தெளிவாக கொடுத்துருக்காங்க. அன்சைன்டு, கையெழுத்து போட்டிருக்க கூடாது, பாஸ்போர்ட் சைஸ்ல இருக்கணும், நாலு புள்ளி அஞ்சு சென்டிமீட்டர் மூணு புள்ளி அஞ்சு சென்டிமீட்டர் அந்த அகல, அதே மாதிரி நீளத்துல இப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கு. இரண்டு எம்பிக்கு உள்ளாக இருக்க வேண்டும். இந்த மாதிரி ஒரு போட்டோவை ரெடி பண்ணி வச்சுக்கணும். அது இல்லாமல் நம்ம வந்து இதுல படிவம் வந்துட்டு நிரப்பி கொடுக்க முடியாது இணைய வழியில. இப்போ அடுத்தது அந்த நம்ம வந்துட்டு நம்மளுடைய தகவல் கொடுத்துட்டோம், நம்மளுடைய போட்டோவும் அப்லோட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னா அடுத்ததா இது வந்துட்டு name and surname of any one of the relatives அப்படின்னு சொல்லி கேட்கும். அப்பாவோ அம்மாவோ ஹஸ்பண்டோ ஒய்ஃபோ யாராவது ஒருத்தருக்கு நம்ம வந்து இங்கே த தகவல் கொடுத்தாகணும். நான் வந்து பாலாஜி மூர்த்திங்கிற என்னுடைய பேர் இருக்கிறதுனால நான் எங்கள் அப்பா பேரே மூர்த்தி அப்படின்னு சொல்லி கொடுக்குறேன். அவருக்கும் சர்நேம் அவங்களுடைய அடையாள அட்டையில இருந்தா கொடுங்க, இல்லாட்டி கொடுக்க வேண்டிய தேவையில்லை. அதை கொடுத்துட்டு நெக்ஸ்ட் கொடுக்கலாம். இப்போ கொடுத்த பிறகு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா செல்ஃப் இல்லாட்டி ரிலேட்டட் யாராவது ஒருத்தருடைய செல்பேசி எண் கண்டிப்பாக இங்கே கொடுக்க வேண்டும். கான்டாக்ட் டீடைல்ஸ் கேட்குது, இது வந்து கண்டிப்பாக கொடுக்கணும்னு சொல்லி அந்த ஸ்டார் ஆனது இல்லை, கொடுத்துட்டீங்கன்னா பெட்டர். அடுத்ததாக இ வந்து ஆதார் டீடைல்ஸ். ஆதார் டீடைல்ஸும் கொடுக்கணும்னு விருப்பப்பட்டா கொடுக்கலாம், இல்லாட்டி தேவையில்லை. ஆனால் ஆன்லைன் மூலமாக இ சைன் பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுடைய ஆதார் அடையாள அட்டை என்ன கேட்கும். அதனால இணைய வழியாக கொடுக்குறவங்க இதில் கொடுத்துறது நல்லது. அடுத்த பார்த்தீங்கன்னு சொன்னா ஜெண்டர், நம்மளுடைய பாலினம் என்னன்னு வந்து அடையாளப்படுது. இதுல வந்து கரெக்டான என்ன பாலினமோ அதை வந்து கொடுத்துட்டு நெக்ஸ்ட் அப்படின்னு சொல்லி கொடுக்கலாம். அடுத்த உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்தை நீங்க கண்டிப்பாக கொடுத்தே ஆக வேண்டும். அதை வச்சு தான் அதற்கு ஒரு ப்ரூஃபும் ரெடி பண்ணி வச்சுக்கணும். அதாவது இதுல என்னென்னலாம் ப்ரூஃப் வந்து அலௌடு அப்படிங்கிறதுக்கு வந்துட்டு இங்க நீங்க செலக்ட் பண்ணீங்க அப்படின்னு சொன்னா காமிக்கும். Birth certificate issued by competent local body or municipal authority. அதாவது இது வந்து பர்த் சர்டிஃபிகேட் வந்து யார் கொடுப்பாங்க, உங்க பிறந்த நேரத்துல பிறந்த இடத்துல யார் கொடுப்பாங்களோ அந்த பர்த் சர்டிஃபிகேட் இருந்தால் போதும். அது இல்லாட்டி Aadhaar card, PAN card, driving licence, பத்தாவது பன்னிரெண்டாவது படித்திருந்தால் அதுக்கு உண்டான அந்த சர்டிஃபிகேட், அந்த சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க, பத்தாவது முடிச்ச அந்த எஸ்எல்சி சர்டிஃபிகேட் அதை கொடுக்கலாம். இல்லாட்டி இந்தியன் பாஸ்போர்ட். இதுல எதை வேணாலும் இந்த ஆறுல ஏதாவது ஒண்ணு நம்ம வந்துட்டு டேட் ஆஃப் பர்த், அதாவது பிறந்த நாள் பிறந்த தேதிக்கான சான்றாக கொடுக்கலாம். ஒருவேளை நம்ம கிட்ட அந்த மாதிரியான ஒரு ப்ரூஃப் இல்லை அப்படின்னு சொன்னா வேற எந்த ப்ரூஃப் இருக்கோ அக்ரீடு ப்ரூஃப், இதை வந்து ஒத்துக்கிறதா இல்லையா அப்படிங்கிறத வந்துட்டு அந்த இஆர்ஓ தான் முடிவு செய்யணும். பட் நம்ம கிட்ட இது எதுவுமே இல்லை அப்படின்னு சொன்னா வேற ஏதாவது ஒன்று நம்மளுடைய பிறந்த தேதி அச்சடிக்கப்பட்டிருக்கக்கூடிய, எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்ல ஒன்றிய அரசுல வந்துட்டு ஒரு ஊழியராக இருக்கீங்க அப்படின்னு சொன்னா அதை நீங்க கொடுக்கலாம். மாநில அரசு ஊழியராக இருந்தால் அவங்க கொடுத்த அந்த அடையாள அட்டை அதுல உள்ள அந்த டேட் ஆஃப் பர்த் கொடுத்திருந்தால் அதையும் நீங்க கொடுக்கலாம். இது எல்லாமே இஆர்ஓ ஒத்துக்கணும். ஒத்துக்கிட்டா மட்டும்தான் இதை வந்து நம்ம கொடுக்கறதுல பயன் இருக்கும். அடுத்ததா பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா உங்களுடைய அட்ரஸ் கேட்கும். இந்த அட்ரஸை கொடுத்துட்டு அதற்கு உண்டான ப்ரூஃப் ஆஃப் ரெசிடென்ஸும் கொடுக்கணும். இப்போ document of proof of residence வந்து கொடுத்தீங்கன்னா வாட்டர் அல்லது எலக்ட்ரிசிட்டி பில், அந்த தண்ணீருக்காக இப்போ நம்ம வந்து வாட்டர் ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் கட்டுறோம் இல்லையா, அதுக்கு உண்டான அந்த பில்லு, அப்படி இல்லாட்டி எலக்ட்ரிசிட்டி கேஸ் கனெக்ஷன் பில்லு கடந்த ஓராண்டுக்குள் இருக்க வேண்டும். அதாவது ரொம்ப பழசாக இருக்கக்கூடாது. ஆதார் கார்டு கொடுக்கலாம். Current passbook of nationalised scheduled bank or post office, அதாவது தனியார் வங்கிகள்ல இருக்கிற பாஸ்புக் எடுத்துக்க மாட்டாங்க. தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகளான வந்து ஸ்டேட் பேங்காக இருக்கட்டும், Indian bank, Indian Overseas bank, இது மாதிரி வங்கிகள்ல இருக்கக்கூடிய அந்த பாஸ்புக் உங்க பெயரோட உங்களுடைய அதே முகவரியில், எந்த முகவரியில் உங்களுக்கு வந்துட்டு வேணுமோ அந்த முகவரியில் இருக்கணும். நல்லா ஞாபகம் வச்சுங்க, இந்த முகவரி கண்டிப்பாக நீங்க மேல கொடுத்தீங்களே அந்த கான்ஸ்டியூன்சி அதுல தான் இருக்க வேண்டும். அதற்கு தான் அதை கேட்கறாங்க. இந்தியன் பாஸ்போர்ட் கொடுக்கலாம். Revenue department land owning record including Kisan Bhai, அவங்க நீங்க வருவாய்த்துறையில பதியப்பட்ட அந்த உங்களுக்கு வந்து இங்க நிலம் இருக்கு அப்படிங்கிறதுக்கான அந்த இதை நீங்க கொடுக்கலாம். Registered land rent lease deed, நீங்க வந்து சொந்த வீடு வச்சிருக்க மாட்டீங்க, வாடகைக்கு தங்கியிருக்கீங்க, இல்லாட்டி ஒத்திக்கு தங்கியிருக்கீங்க அப்படின்னு சொன்னா அதுல வந்துட்டு பதியப்பட்ட அந்த அந்த ஆவணமான அந்த ஒப்பந்தம் இருக்கும் இல்லையா, வாடகை ஒப்பந்தமோ இல்லாட்டி ஒத்திக்காக இருக்கக்கூடிய ஒப்பந்தம். அதே போல வித்ததுக்கான, இப்போ இங்க வந்துட்டு நீங்க ஒரு வீட்டுல இருக்கீங்க அப்படின்னு சொன்னா அதை வந்துட்டு வாங்கியிருக்கீங்க அப்படின்னு சொன்னா அதற்கு உண்டான அந்த ஒப்பந்தம் இன்னும் உங்க பேர்ல பதிஞ்சு வரலைன்னா இது எல்லாத்தையுமே பயன்படுத்திக்கலாம். அடுத்த கேட்டகரி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கேட்டகரி ஆஃப் டிசபிலிட்டி. ஒருவேளை அவங்க வந்துட்டு மாற்றுத்திறனாளியாக இருந்தாங்கன்னா அதுக்கு உண்டான ஏதாவது அந்த ப்ரூஃப் இருந்தால் அதை கொடுக்கலாம். இது எதற்காக கேட்குறாங்கன்னா வாக்களிக்க போகும்பொழுது ரொம்ப எளிதாக இருக்கும், உங்களுக்கான அந்த அரேஞ்ச்மெண்ட்ஸை பண்றதுக்காக எளிதாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான். கொடுக்க வேண்டாம்னு நினைச்சா கொடுக்க வேண்டிய தேவை இல்லை. அடுத்ததாக இது ஒரு ஆப்ஷன், இதுவும் கொடுக்கணுங்கிற தேவையில்லை. ஒருவேளை நீங்க கேட்டிருக்கக்கூடிய முகவரியிலேயே வேற யாராவது உங்களுக்கு, இப்ப நான் வந்துட்டு அப்ளை பண்றேன், என்னுடைய மனைவிக்கு வந்துட்டு ஏற்கனவே இதே முகவரியில வந்துட்டு அடையாள அட்டை இருக்கு, எங்க அப்பாவுக்கு இருக்கு, அம்மாவுக்கு இருக்குன்னா எந்த ரிலேட்டிவா இருந்தாலும் கொடுத்துட்டு இவங்களுக்கு இருக்குன்னு சொல்லி அவங்களுடைய எபிக் நம்பர் கொடுத்தா மிகவும் எளிதாக அவங்க வந்துட்டு செக் பண்ணிக்கலாம். அதற்காக இதை கேட்கறாங்க. முடிவாக இந்த டிக்ளரேஷன் ஃபார்ம் இது வந்துட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அந்த SIR படிவம் பார்த்திருந்தோம்னு சொன்னா அதுல ஒரு ஃபார்ம் இருந்தது இல்லையா, இதை பத்தி தனியாவே நம்ம காணொலி போட்டிருந்தோம். நான் வந்து என்னுடைய பேர்ல போடுறேன். இதுல வந்து அப்பா பேரு, அப்பாவுடைய எபிக் நம்பர் இருந்தால் கொடுக்கலாம், அம்மாவுடைய பேரு எபிக் நம்பர் இருந்தால் கொடுக்கலாம், ஸ்பௌஸ் இருந்தால் கொடுக்கலாம், இல்லாட்டி கொடுக்க வேண்டிய தேவையில்லை. இது ஆட்டோமேட்டிக்கா ஏன் இப்படி எடுத்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பழைய எஸ்ஐஆர்ல இல்லை அப்படின்னு. ஏன்னா என்னுடைய டேட் ஆஃப் பர்த் வந்துட்டு நான் கொடுத்ததுல அது அந்த இரண்டாயிரத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இரண்டுல பேர் இருந்திருக்கக்கூடிய வாய்ப்பு இல்லை. முப்பத்தெட்டு வயசு அது மாதிரி இருக்குன்னா அதுக்கு முன்னாடி இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இருக்கக்கூடிய வாய்ப்பு இல்லைங்கும் போது அப்படி இருக்கு. ஒருவேளை அறுபது வயசுக்காரர் வந்துட்டு அப்ளை பண்றாங்கன்னா இன்னொரு ஒரு ஆப்ஷனும் வரும், என்னுடைய பெயரே இருக்குன்னு சொல்லி. ஒருவேளை உங்களுடைய எஸ்ஐஆர்ல முந்தைய அந்த இரண்டாயிரத்தி இரண்டு இரண்டாயிரத்தி ஐந்துல இருந்ததுல உங்களுடைய பெயர் இருந்தால் அதை நீங்க செலக்ட் பண்ணி, அதாவது உங்க அப்பாவினுடைய பெயர் இருந்தால் இல்ல அம்மா இல்லாட்டி தாத்தா பாட்டி பெயர் இருந்தால் அதை கொடுத்து அவங்களுக்கு உண்டான அந்த சட்டமன்ற தொகுதி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சீரியல் எண் எல்லாத்தையும் கொடுத்தீங்கன்னு சொன்னால் ஆட்டோமேட்டிக்காக அதை ஃபெச் பண்ணிட்டு வரோம். அதை நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து நெய்தர் அப்படின்னு சொல்லி இங்கே கொடுக்க வேண்டி இருக்கும். இறுதியாக இந்த டிக்ளரேஷன் வந்து ஏற்கனவே நம்ம வழக்கமாக கொடுக்கக்கூடியதான். I am citizen of India and my place of birth. இது வந்து நீங்களாவே எழுதி கொடுக்குற மாதிரி தான். நான் இந்த ஊரில் தான் பிறந்தேன், இந்த மாநிலத்தில் பிறந்தேன், இந்த மாவட்டத்தில் பிறந்தேன், நான் வந்து அது சொல்ல போன அட்ரஸ்ல வந்துட்டு இந்த நாள்ல இருந்து இங்க இருக்கிறேன் அப்படிங்கிறத வந்து நீங்க கொடுக்கணும். அதே மாதிரி இப்போ ஒரு வேளை ஏதாவது ப்ரூஃப் இல்லை அப்படின்னு சொன்னா, நான் வந்துட்டு என்கிட்ட எதுவுமே இல்லை, அதனால வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா கீழே உள்ள ஏதாவது ஒரு ப்ரூஃபை நான் இதோட சேர்த்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி நீங்க அதை கொடுத்து கொடுக்கலாம். பிளேஸ், அப்புறம் டேட்டா, என்ன நேரத்தில் நீங்க வந்து கையெழுத்து போடுறீங்க. இப்போ அடுத்தது கேப்சா கொடுத்து முடித்த பிறகு சப்மிட் பண்ணும்போது இதுல பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா இ சைன் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல. இ சைன்ங்கிறது ஆதாரை வச்சு எனக்கு தெரிஞ்சு இந்த ஆப்ஷனுக்கு போகும்போது உங்களுடைய பெயர் வந்து இங்கேயும் ஆதார்ல உள்ள மாதிரி இருக்கணுங்கிற தேவையில்லை. ஆனால் என்ன எளிதான ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே நீங்க பெயர் கொடுக்கும்போது ஆதார்ல இருக்கிற மாதிரியே கொடுத்துட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா ஆதார்லேயும் இதுலையும் பெயர் ஒன்னா தான் இருக்கும். இ சைனிங் வந்துட்டு முடிஞ்சிடும். நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, இங்க நம்ம பர்சனல் டீட்டெயில்ஸ் கொடுக்கும்போது பேர் கொடுக்குறோம்ல, இந்த பேரை வந்து நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னா ஆதார்ல இருக்கிற மாதிரி அங்க சர்நேம் இருந்தா சர்நேம், அங்க சர்நேம் இல்லைன்னா சர்நேம் இல்லாமல் இங்க தெளிவா கொடுத்துட்டீங்கன்னு சொன்னா ஆட்டோமேட்டிக்கா கீழே வந்து அந்த இ சைன் பண்ணும்போது ஈஸியா வந்து மேட்ச் ஆயிரும். அதனால பிரச்சனை இல்லை. ஒருவேளை நான் ஆதார் தகவலே கொடுக்க எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா என்ன பண்ணலாம்னா, இதை வந்துட்டு ப்ரிவியூ அண்ட் சப்மிட் கொடுத்துட்டு இ சைன் பண்ணாம டவுன்லோடுன்னு ஒரு ஆப்ஷன் வரும். இங்க வந்து நான் முழுசா படிவத்தை நிரப்பலைனால வரல, டவுன்லோடுன்னு ஒரு ஆப்ஷன் வரும். டவுன்லோட் கொடுத்து அந்த படிவத்தை எடுத்து அது வந்துட்டு ஃபில்டா வந்துடும். இப்போ நம்ம எல்லாம் நிரப்பின எல்லாமே வந்துடும். அதை நிரப்பி பிரிண்ட் அவுட் எடுத்து உங்களுடைய பிஎல்ஓ கிட்ட சான்றுகளையும் இணைச்சு, இப்போ நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா போட்டோ, ஆதார் கார்டு, வேற என்னெல்லாம் வந்துட்டு மொத்தம் மூணு போட்டோ, அட்ரஸுக்கு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டேட் ஆஃப் பர்த், இந்த மூணுக்கும் வந்துட்டு நீங்க ப்ரூஃப் இணைச்சு பிஎல்ஓ கொடுத்து சப்மிட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய பெயரை சேர்க்கலாமா இல்லையா அப்படிங்கிறத உங்களுடைய பிஎல்ஓவும் இஆர்ஓவும் முடிவெடுப்பாங்க. இதுல ஒரு விஷயம் வந்து விட்டு போச்சு. கடைசியா நீங்க வந்துட்டு பிரிண்ட் எடுத்து கொடுத்தாலோ இல்லாட்டி நீங்க வந்துட்டு இதுலயே சப்மிட் பண்ணாலும் நீங்க எக்ஸ்ட்ராவா ஒரு ப்ரூஃப் வந்து கொடுக்க வேண்டியிருக்கும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, neither my name nor my parent name exist in the electoral roll of last S I R அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து பதிமூன்று ஆவணங்கள்ல ஒன்று வந்து கொடுத்து நம்முடைய சிட்டிசன்ஷிப்பை ப்ரூவ் பண்ணணும். அது என்னென்ன ஆவணங்கள்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய பிறந்த தேதியை வைத்து அது வந்து மாறும். இப்போ நீங்க வந்து ஒன்று ஏழு ஆயிரத்தி ஏழு தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுக்கு முன்னாடி நீங்க வந்து பிறந்திருந்தீங்க அப்படின்னு சொன்னால் நீங்க வந்து ஏதாவது ஒரு டாக்குமெண்ட் உங்களுக்கு கொடுத்தால் போதும். எண்பத்தி ஏழுலேருந்து இரண்டாயிரத்தி நாலுக்குள்ள பிறந்திருந்தால் உங்களுக்கும் அதே போல உங்களுடைய அப்பாவோ அம்மாவோ யாரோ ஒருத்தருக்கு கொடுத்தால் போதும். இரண்டு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி நாலுக்கு அப்புறம் பிறந்திருந்தால் உங்களுக்கு, அப்பாக்கு, அம்மாக்கு மூணு பேருக்கும் பதிமூன்று ஆவணங்கள்ல ஒன்றை கொடுக்கணும். அந்த பதிமூணு ஆவணங்கள்ல ஒண்ணு என்ன அப்படின்னா இந்த பதிமூன்று ஆவணங்கள் தான். இதை நான் வந்து திரையில காட்டுறேன். அதாவது பென்ஷன் பேமெண்ட், இது ஏற்கனவே நிறைய காணொலிகள் நீங்க பார்த்துருக்கலாம். பென்ஷன் பேமெண்ட்டோ, ஐடென்டி கார்டு வந்துட்டு ஒன்றிய அரசு கொடுத்தது, இல்லாட்டி மாநில அரசு கொடுத்ததுல ஏதாவது ஒரு ஐடி கார்டு. அதற்கு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுக்கு முன்னால் நீங்கள் வந்துட்டு அரசுலையோ இல்லாட்டி வந்துட்டு எல்ஐசிலையோ எதுலையோ அவங்க கொடுத்த அந்த ஐடி கார்டு, பர்த் சர்டிஃபிகேட் கொடுத்தால் அது போதும். பாஸ்போர்ட்டு, அப்புறம் மெட்ரிகுலேஷன் எஜுகேஷன் சர்டிஃபிகேட்னா S S L C certificate, permanent resident certificate issued by competent state authority. அதாவது இங்கே வேற எதுவுமே இல்லாமல் போகும்போது மாநில அரசுலேருந்து கொடுத்த நீங்கள் வந்து இப்போ இருப்பிட சான்றிதழ், அது வந்துட்டு பல பேர்ட்டையும் இருக்காது, எங்கேயுமே எது எந்த விதமான ஆவணங்கள் இல்லாதவங்களுக்கு தான் அது இருக்கும்.
ஃபாரஸ்ட் ரைட் சர்டிஃபிகேட் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, அந்த வனத்தில் வாழக்கூடிய அந்த பழங்குடிகளுக்கு தான் பெரும்பாலும் இருக்கும். O B C, S C, S T caste certificate கொடுத்த மாநில அரசு கொடுத்திருந்தாலும் அதையும் பயன்படுத்திக்கலாம். நேஷனல் ரிஜிஸ்டர் ஆஃப் சிட்டிசன்ஸ் அப்படிங்கிறது என்ஆர்சி, தமிழ்நாட்டில் அது அப்ளிகபிள் இல்லை. Family register prepared by state local authorities, இது வந்து ரேஷன் கார்டா எது அப்படின்னு சொல்லி தெரியாத தெளிவில்லை. அதை முடிவு செய்ய வேண்டியது ஈரோ இஆர்ஓ தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, இப்போ அரசு வந்து உங்களுக்கு வந்துட்டு நிலமோ வீடோ கொடுத்திருந்தால் அந்த சர்டிஃபிகேட் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆதாரை இங்கே கொடுத்துருக்கபடி நீங்கள் சிட்டிசன்ஷிப்பாக பயன்படுத்த முடியாது. அது வந்துட்டு டைரக்ஷன்ஸ் லெட்டர் வயாட்னு வைட்னு கொடுத்துருக்காங்க இல்லையா, அது மூலமாக பார்த்தீங்கன்னா அதை வந்து நீங்கள் குடியுரிமைக்கான சான்றாக காண்பிக்க முடியாது. அதற்கு அடுத்தது, ஒருவேளை உங்களுடைய அப்பாவோ அம்மாவோ இல்லாட்டி உங்களுடைய பேரோ வந்துட்டு பீகார் எஸ்ஐஆர்ல இப்போ நடந்ததுல இருந்தால் அதில் உள்ளதை காட்டி நீங்கள் இந்திய குடிமகன் தான் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து போட்டுக்கலாம். அப்படி கொடுத்தீங்கன்னா பீகார்ல இருந்து உங்களுடைய பெயர் நீக்கப்பட்டு இங்கு சேர்க்கப்படும். இப்போ இதுதான் வந்து படிவம் ஆறு கொடுத்து ஏற்கனவே நம்முடைய பெயர் இருந்ததுன்னு வச்சுங்களேன், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு முன்னாடி எஸ்ஐஆருக்கு முன்னாடி பெயர் இருந்ததுன்னா எப்படி கொடுக்கறது அப்படிங்கிறது தான். ஒருவேளை புதிதாக சேர்க்குறீங்கன்னு சொன்னால் அந்த whether your name was there in twenty twenty எஸ்ஐஆர்ன்றதுல அந்த ஆப்ஷனை சூஸ் பண்ணாமல் இன்னொரு ஆப்ஷனை சூஸ் பண்ணி நீங்கள் வந்துட்டு புதுசான படிவம் கொடுத்துக்கலாம். பெரும்பாலும் அதற்கும் வந்துட்டு இதே வழிமுறை தான். இதில் ஏதாவது ஐயங்கள் இருந்தால் கமெண்ட்ல கேளுங்க. நன்றி, வணக்கம்.